போல இருக்கு. பாருங்க اهو இது கிளை என்ன ஹடக்கட்ட. நந்து இந்த அம்மா <lad> கிட்ட <sauna> <listed> மத்தியான <laughs> சாட்டாண்டா

അരെ വേറെ ലെവ ടെസ്റ്റ് ഉണ്ടတယ် മര. ഇങ്ങോട്ട് നോക്കിക്കോ. അപ്പോൾ നമ്പി കേറി തയ്യാറെ. ഇല്ല. ഞാൻ ആണ് വിളിച്ചു വെതര്. അല്ലേ? લાગે ടോപ്പ് എടുക്ക്. എടുയെ? ഞാൻ പെങ്ങ ചെട്ടു. ജല ജല ജല. എന്നെ നേനെ. ജനാക്ക് ജനാക്ക് Spectre ആണ് അടുക്കുക. എന്നെ ഇവിടെ മുടിയോ. തോൾപ്പം അടോ. കറങ്ങാൻ പോളി. കട്ട് കട്ട്. பைனல் என்ன வந்து என்ன போவான்னு அதுக்கு பின்னாடி இருக்கே அதெரியுமே ஒரு டே இல்ல ட்ரிக் ஏலே ஜேஎக் பைனல் போட வர மாட்டானே அட நம்ம பைனல்ல போடணும் போட்டுப் போறானே ஒரு போட்டோ பைனல் 10 நாளைக்கு டே 2 வார காலமது கூடும் போல குடாய் ஐரோ பிரின் தரணுமா ஹ்ம் அவன் நாளை தான் வரே வச்சிருக்காரு என்ன வந்து என்ன போடறது விடறより 1000 வரையில ஒரு 1000 வரையில ஊடுருவும் தெரியயா 1000 டயர லைசன்ஸ் 1000 டகான் பண்ணுவோம் ஒரு போர்த்சே டென்டர்காரியஸே வர இருக்கு அத தூதுவாங்க ஏ கேன் பத்தறேன் இதுல நடக்கணும் பிளான் பண்ணி போணும் சீடி பாயா அந்த காலமே படிக்கிறது எது அருமை சூப்பரா இருக்கு すご何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何が何がが何が何が何が何が何がが何が何が何が何がいが何が何が何が何が何が何が何が何が